அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கான பங்குனி மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை நாம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு மீன ராசியில சனி பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாரு சூரியன். இதனால சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பண இழப்பு, செலவு அதிகரிக்கிறது அப்படின்னு சிக்கலான சூழ்நிலையையும் சந்திப்பாங்க. சூரிய பகவான் மார்ச் 14ஆம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாகி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாம மீன ராசியில சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு March 29 சந்திரன் சனி பெயர்ச்சியால 6 கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்க போகுது. 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில சூரியன் மற்றும் சனியின் சேர்க்கை நடக்க இருக்குங்க. இதனால பார்த்தோம் அப்படின்னா பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில குடும்ப உறவுல பார்த்தோம்னா விரிசல் ஏற்படுறது, வேலை தொழிலில் பார்த்தீங்கன்னா தொய்வு ஏற்படுறது போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்க்கும்போது ஜோதிடம் ரீதியாக சில கிரகங்கள் சுப கிரகங்களாகவும் சில அசுப கிரகங்களாகவும் குறிப்பிடுறாங்க. அதில் முக்கியமானதுன்னு சொன்னால் சனி மற்றும் ராகு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு கிரகங்களுமே சனி பெயர்ச்சியின் போது மீன ராசியில சேர்ந்து சஞ்சரிக்க போகிறது. அதாவது March 29ஆம் தேதி முதல் மே 18ஆம் தேதி வரைக்கும் இந்த இரு கிரகங்களினுடைய சேர்க்கை மீன ராசியில நடக்க இருக்கு. இதனால சில ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது துலாம் ராசியில பிறந்தவங்க இந்த கிரகங்களினுடைய சேர்க்கையின் காரணமா மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரக அமைப்பின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு மிக மிக சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சொன்ன நேரத்திற்கு சொன்ன வேலையை முடித்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அதே சமயம் பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பண தட்டுப்பாடு, பண நெருக்கடி உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால சேமிப்பை உயர்த்துவதற்கு உண்டான முயற்சிகளை தற்போதே நீங்க மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரிங்க, இருந்து வந்த தடைகள் பார்த்தீங்க அப்படின்னா நீடிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள பாருங்க. குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்துல மன தைரியம் தங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாம செயல்பட ஆரம்பிப்பீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பிரச்சனையை பெரும்பாலும் தவிர்க்கும். எந்த காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்ள வேண்டாம். குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது. அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி உண்மையை பேச பாருங்க. இதனால பல எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உண்மையை பேசாத பட்சத்துல பார்க்கும் பொழுது நீங்களே உங்களுக்கான எதிரியை சம்பாதிப்பீங்க. அப்படி இல்லைன்னா உண்மையை பேசும்போது கூட தங்களுக்கான எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கிறதும் அவசியமானது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மிக மிக அவசியமான ஒன்றுங்க. புதிய முயற்சிகளை தற்போதைக்கு தள்ளி போடுவது உத்தமமான விஷயம். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வேலையில ஆர்வம் காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெயிலில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு குடைதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். துணிச்சலாக சில விஷயங்களை தைரியமாக தொடங்குவீங்க. ஆனால் போக போக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மனபயம் உங்களுக்கு ஆழ்மனதில் இருக்குங்க. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு 1000 முறை சிந்திக்கலாம். செய்ய தொடங்கினதுக்கு பிறகு வேறு வழியே கிடையாது, செய்துதான் ஆக வேண்டும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட பாருங்க. கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு வேலையில மட்டும் அக்கறை காட்டுங்க. நிச்சயம் நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நாளை என்ற வார்த்தையை தூக்கி தூர போடுவது சால சிறந்தது. எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அன்றே முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கால இறுதி காலத்துல மிக மிக நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று.
அது மட்டும் இல்லாமல் உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து வந்து தாங்க போகும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு பணிகளை முடிக்க பாருங்க. உடன் வேலை செய்பவர்களாலும் மேலதிகாரிகளாலும் சில பிரச்சனைகள் வரலாம். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. புது வேலை தேடுவதை விட இருக்கக்கூடிய வேலையை எப்படி தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னு சிந்திக்கிறதே புத்திசாலித்தனம். மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலத்துல கொஞ்சம் சிந்தனை அதிகமாகவே காணப்பட போகிறது. அன்றாட வேலையை பொறுப்போடு செய்கிறீர்களோ இல்லையோ, செய்யக்கூடிய வேலையை சரியாக வருமா, நாம எடுக்கக்கூடிய முடிவு நன்மையை தருமா அப்படின்னு சிந்தித்து பாதி நேரம் வீணாக போகும். யோசிக்காம ஒரு வேலையை செய்யக்கூடாது, சரிதான். அதற்காக யோசனை மட்டுமே இருந்தா வேலை எப்படி நடக்கும்? அனுபவசாலிகளை உடன் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. வாழ்க்கையில முன்னேற என்ன வழி அப்படிங்கிறத தேடுங்க. அயராது உழைத்தால் நிச்சயம் நல்ல பலன் உண்டு. தேவையற்ற மனிதர்களின் பேச்சை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராக ஆரம்பித்தாலும் செலவுகள் மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யும். தேவைக்கு ஏற்ப பணம் கையில் இருப்பது அப்படிங்கிறது திருப்தியை தர வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வீட்டில் சுபகாரிய செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். மனைவி, பிள்ளைகள் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. கமிஷன் தொழில் நல்ல முன்னேற்றத்தோடு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க கடனுக்கு வியாபாரம் செய்ய வேண்டாம். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவசரப்படக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், ஈகோ பிரச்சனை வரவே கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. அவர்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் இருக்கட்டும். முதலீட்டுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாங்க. வெயில் காலம் தொடங்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனையில அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். தேவையான அளவு தண்ணீர் குடிப்பது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரியம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களை மட்டம் தட்டியே வேலை வாங்கியவர்களிடத்துல துணிச்சலோடு பேசவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கான சுதந்திரத்தை கேட்டு வாங்கி கொள்வீங்க. எவ்வளவு நாள் தான் இப்படியே இருக்கிறது அப்படிங்கிற எண்ணம் உங்களிடத்துல வந்துடும். தாழ்வு மனப்பான்மையை நீக்கி வாழ்க்கையில உயர்ந்த இடத்திற்கு செல்ல அத்தனை முயற்சிகளும் நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு துணையாக அந்த இறைவன் நிச்சயம் இருப்பார். மற்றபடி வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. மூன்றாவது நபர் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். எதுவாக இருந்தாலும் கட்டுப்பாடுகள் இருக்கட்டும். கடன் கொடுக்கல் வாங்கல்ல கூட சாட்சி வேண்டுங்க. எந்த ஒரு சாட்சியும் இல்லாம யாருக்கும் எந்த உதவியும் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை தர தரும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு சில விஷயத்தில் புதிய முயற்சிகளை தற்போது தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா வெற்றியை கொடுத்தாலும் அதில் சில நஷ்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்பட பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தின் மீது ஆர்வம் அதிகமாக நீங்கள் காட்டுவீங்க. இந்த காலத்தில் அந்த மாதிரி ஆர்வம் காட்ட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உழைத்தால் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்ப வேண்டியது அவசியம். வேலையில் கூடுதல் கவனம் இருக்கட்டுங்க. உடன் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் கூட அவர்களை முழுசாக நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்ல வேண்டாம். வியாபாரத்தில் பார்ட்னரோடு நெருங்கிய நட்புறவு இருந்தாலும் கணக்கு வழக்குகள் வேறு, நட்புறவு அப்படிங்கிறது வேறு அப்படின்னு இருக்க பாருங்க. சொந்தத்தையும் வியாபாரத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தெளிவோடு நடந்து கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பெட்டிக்கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் முதல் பெரிய தொழில் அதிபர் வரைக்கும் நீங்கள் நினைச்ச வேலைகளை தைரியமாக செய்ய முற்படுவீங்க. நல்ல முன்னேற்ற பாதையில் உங்களுடைய வாழ்க்கை செல்ல ஆரம்பிக்க ஒரு வழி தென்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையிலையும் கூடுதல் கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று. கவனக்குறைவாக அலுவலக பணிகளை செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். நேரத்திற்கு கொடுத்த வேலையை முடிக்கிறது நல்லது. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. செலவுக்கு ஏற்ற வகையில பார்த்தீங்கன்னா கையில பண இருப்பு இருக்கும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டத்தில் பிரச்சனை வரவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்போதுமே கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுடைய டார்கெட்டை எல்லாம் சரியாக முடித்து விடுவீங்க. வியாபாரத்துல அகலக்கால் வைக்கக்கூடாது. எதிலும் நிதானம் தேவை. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் அடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாகத்தான் விலகும். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். சந்தோஷம் ரெட்டிப்பாக நீங்க நிறைய விஷயங்களை அனுசரிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி நிறைய தண்ணீர் குடிங்க. எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட வேண்டாம். அதிக வெயில்ல வெளியில செல்லவும் வேண்டாம். உங்களுக்குரிய பரிகாரம் கால பைரவர் வழிபாடு உங்களுடைய கஷ்டத்தை குறைக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஊர் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளை விளக்கு போட்டு வழிபடுங்க. அனைத்து வித நன்மைகளும் உருவாகும்.